அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 31/7/2025, ஜூலை மாதம் 31ஆம் தேதி, விசுவாவசு வருடம் தமிழ் மாதம் ஆடி 15ஆம் நாள், இன்று வியாழன் கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் கொடுங்கோன்மை, குறள் 556. மன்னர்க்கு மன்னுதல் செங்கோன்மை அஃதின்றேல் மன்னாவாம் மன்னர்க்கு ஒளி. தெளிவுரை: மன்னர்க்கு புகழ் நிலைபெற காரணம் செங்கோல் வளையாமல் நீதி வழங்குவதாகும். அஃது இல்லையேல் மன்னர்க்கு புகழ் நிலை பெறாமல் போகும். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: மிதுனத்தில் சுக்கிரன், அதோடு கூட குரு. கடகத்தில் புதன் வக்கரமாக, அதோடு கூட சூரியன். சிம்மத்தில் கேது, கன்னியில் சந்திரன், அதோடு கூட விளிம்பு செவ்வாய். கும்பத்தில் ராகு, சனி மீனத்தில் வக்கரமாக, சந்திரன் புதனோடு பரிவர்த்தனை. கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று தொழில் செய்து வரும் இடங்களில் உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். உங்கள் தொழிலில் திறமையுடன் செயல்பட்டு அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்கள் மூலம் சான்றிதழ் அல்லது அங்கீகாரம் பெறுவீர்கள் என்று. குழந்தை பிறப்பு குடும்பத்தில் மகிழ்ச்சி கொடுக்கும் என்று. உங்களின் கல்வி, தொழில், தனிப்பட்ட குணங்கள் மற்றும் சமூக சேவை இப்படியான குணங்கள் உங்கள் குடும்பத்திலும் சமூகத்திலும் உங்களின் நன்மதிப்பு உயரும். உங்களின் கல்வி அல்லது உங்கள் குழந்தைகளின் கல்வி தொடர்பாக வெளியூரில் இன்று தங்க நேரும். ஆசிரியர் பயிற்சி முடித்து அதற்கான சர்டிஃபிகேட் இன்னும் இரண்டொரு நாட்களில் உங்களுக்கு எதிர்பார்த்தபடி வந்து சேரும். குடும்பங்களில் சிலருக்கு சொத்து விவகாரங்கள் மற்றும் சிலருக்கு காதல் விவகாரங்கள் இப்படியாக அம்மாவோடு கருத்து வேறுபாடு ஏற்படும் இன்று. உங்கள் சகோதரியுடன் கூட பூர்வீக வீடு தொடர்பான பிரச்சனை உண்டாகும் காலகட்டம் இது. உங்கள் மகளுக்காக நாடு, ஊர், மாநிலம் என்று மாறும் நிலை ஏற்படலாம். உடற்பயிற்சி, விளையாட்டு இவற்றில் ஆர்வமோடு ஈடுபாடு கொள்வீர்கள். பங்குத்தொழில் செய்வதனை முற்றிலும் தவிர்க்க வேண்டும் என்று. தனது சுயமரியாதைக்காக மிகுந்த போராட்டங்களை சந்திப்பீர்கள். இருந்தாலும் சமூகத்தில் உங்களின் நன்மதிப்பிற்கு குறைவிருக்காது. பழைய பூர்வீக சொத்து நல்ல விலைக்கு பேசி முன்பணம் வாங்குவீர்கள் என்று. ஆவணியிலேயே கிரயம் மொத்த பணமும் கைக்கு வரும்படி பேச்சுவார்த்தை முடிப்பீர்கள் என்று. இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் வயிறு, நரம்பு, ஜீரண உறுப்பு இப்படியாக சிக்கல். அதற்கான ஆலோசனைக்கு மருத்துவரை சந்திப்பீர்கள். உடல் நலம் சார்ந்த நீடித்த செலவுகள் ஏற்படும் இன்று. திடீரென தோல் அலர்ஜி உண்டாகலாம். இரத்த சிவப்பு அணு குறைபாடு, இடது காது, தோல் நோய்கள், சொறி, சிரங்கு, வெண்குஷ்டம், ENT பிரச்சனை, மறதி, தோள்பட்டை தொடர்பான வேதனை, தொண்டை நரம்பு வலி இப்படியாக ஏற்படும்.
இன்று நீங்கள் பேங்க், ஃபினான்ஸ், பூஜை சாமான் கடைகள், yoga centre, tuition centre, trust, நீதிமன்றங்கள், கோயில், அசம்பிளிஸ், பஞ்சாயத்து கூடங்கள், உயர்கல்வி நிறுவனங்கள் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று மதன், ரஞ்சிதா, மகிழ், ரம்யா, ரத்தினம், மூர்த்தி, தமிழ்மாறன், சந்திரசேகரன், சண்முகம், ஜெயச்சந்திரன், பாலமுருகன், ஆறுமுகம், சண்முகம், சரவணமுத்து இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் வெள்ளரிக்காய், கேரட், பீன்ஸ், கொத்தவரங்காய் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். மஞ்சள் மற்றும் சிவப்பு நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.